இந்த மாதிரி பண்ணும்போது தாங்க நமக்கு ஒரே டென்ஷன் ஆகுது. அதான் ஒரு பெரிய பிரச்சனை. இது நம்ம இருந்தாலும் நம்ம சொல்லாமல் இருக்க முடியாதுல்ல. திடீர்னு ஓனர் நான் பார்த்துட்டு யார் இந்த கூட போட்டுன்னு என்னகிட்ட கேட்டால் நம்ம தானே முழிச்சிக்கிட்டு நிற்கணும். இது எனக்கு மட்டும் கிடையாதுங்க, வீட்டு டிரைவராக இருக்கிற எல்லாருக்குமே ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, அதாவது நண்பர்களே எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து வேலைக்கிழமைங்க. காலையிலே 6 மணிக்கெலாம் ஏந்திரிச்சு கார்டனில் வேலை பார்த்தேன். செடியெலாம் நேற்றையும் போன வீடியோ உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், செடியெலாம் கட் பண்ணேன். அப்புறம் வண்டியில் அப்புறம் இந்த வண்டியை தொடச்சி விட்டு அப்புறம் அந்த வண்டியை தொடச்சேன். எல்லாத்தையும் முடிச்சுட்டு செம உடம்பு நல்லா வேர்த்து போயிட்டேன். ஏன்னா பயங்கர வெயில் அடிக்குது. போயிட்டு குளிக்கலான்ட்டு போயிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்லான்ட்டு வந்தேன். குளிக்க கூட போகல, சட்டையை தான் கட்டினேன். மேடம் ஃபோன் அடித்து வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டாங்க. இப்போ மேடத்தை நான் ஃபஸ்ட்டு இதுக்கு அழைச்சிட்டு போயிட்டு போனேன். இங்கே ஜிம்முக்கு அழைச்சிட்டு போயிட்டு திரும்பி மேடத்தை இப்போ நம்ம இதுக்கு அழைச்சி வந்திருக்கோங்க, சலூனுக்கு மேக்கப் போடுறதுக்கு. இன்றைக்கி நைட்டு அங்கே அது போகிறது நமக்கு பிரச்சனை கிடையாது. பட் ஆனால் காலையிலே போகிறோம் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்கன்னா நமக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். காலையிலே நம்ம 10 மணிக்கெலாம் ஃபோன் அடித்து வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டாங்க. அது நேற்று நம்மக்கிட்ட சொல்லியிருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி நான் ரெடியாகி இருந்திருப்பேன். வண்டியை கட்டையில் ஏற்றிட்டாங்க. காலையிலே டென்ஷன் தான். இந்த மாதிரி பண்ணும்போது தான் வேலை பார்க்கவே பிடிக்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? இப்போ நான் அதான் போயிட்டு ஏதாச்சும் டீயும் பிஸ்கட் வாங்கி சாப்பிட்லான்ட்டு இருக்கேன். வயிறு கடப்புட கடப்புடன்னு ஓர பயங்கரமாக கத்திக்கிட்டே இருக்குது, முடியல. நைட்டு சாப்பாடு கம்மி தான். சவுதி காசு நம்ம ஓனர் சவுதி காசு இருந்தது. ஏன் வண்டி என்ன ஏன் இப்படி சவுண்டு கேட்குது, கீர் சவுண்டு? ஓனர் நம்ம சித்தி சவுதி போயிட்டதுனால அந்த காயின் இருந்துச்சு. பட் இது கொடுத்தா ஓகே, இல்லை நம்ம பெனிஃபிட்டை தான் அனுப்பி விடணும். சேட்டா சேட்டா ஒரு கரக்கு ஒரு பிஸ்கட் கொடுங்க. சவுதி பைசா இங்கே வாங்குமா?
சவுதி பைசா
காயின் போகாதுல. சரி ஓகே, பிரச்சனை கொடுங்க, பண்ணிவிட்டு அனுப்பிடுறேன். ஓகே நண்பர்களே, காயின் இங்கே போகாதன்னா சொன்னேன், எல்லா இடத்துலையுமே வாங்க மாட்டாங்க, சில இடத்துல தான் வாங்குவாங்க. காசு அனுப்பிட்டேன் சேட்டா, thanks. Okay நண்பர்களே, நம்ம வந்து இப்போ ஒரு டீயும் ஒரு பிஸ்கட்டும் வாங்கியிருக்கேன். சவுதி காசு வந்து இங்கே எடுக்கல. சேட்டா ஃபஸ்ட்டு சுகர் ஜாஸ்தி போட்டார். அப்புறம் நான் அவர்கிட்ட சொல்ல மறந்துட்டேன், திரும்பி பண்ணி கொடுத்தாரு ஓகே அப்படின்ட்டு. வண்டியை அந்த பாருங்க பேக் வீல் அந்த கட்டையில் ஏற்றி தான் பண்ணினேன். வண்டியில் வரும்போது வயிறு வந்து கரப்புற கரப்புற கரப்புறன்னு சவுண்டு கேட்டதுனால தான் இப்போ வந்து நான் வாங்கினேன். இல்லை மேடம் சலூன் போயிருக்கிறதுனால எப்படியும் மேக்ஸிமம் ஆகிடும். மணி இப்போயே 11 ஆயிடுச்சு. எப்படியும் 12 1 மணி 1 மணிக்கு மேலே ஆகும். ஐயோ இங்கே பாருங்க, எப்படி நான் டோரை திறப்பேன்? வண்டி இது வரைக்கும் காலையிலேருந்து தொடச்சேன் துணியை போட்டு, ஆனால் இருந்தாலும் மண்ணு காற்று அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஏதாவது கஷ்டம் தான். இந்த மாதிரி பண்ணும்போது தாங்க நமக்கு ஒரே டென்ஷன் ஆகுது. அதான் ஒரு பெரிய பிரச்சனை. இது நம்ம நேற்று நம்மக்கிட்ட சொல்லியிருந்தோம்னா 10 மணிக்கெலாம் போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி காலையிலேயே ரெடியாக இருக்கலாம். இந்தமாரி திடீர்னு ஃபோன் அடிக்கும் போது காலையிலேயே டென்ஷன் ஆகிடும். பட் ஆனால் ஒரு 11 மணிக்கு மேலே அவங்க எப்போ ஃபோன் அடித்தாலும் நான் கரெக்டாக ரெடி ஆகிடுவேன். ஏன்னா காலைல 10 மணிக்கெலாம் போக மாட்டாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நான் இருக்கேன். சரி ஃபோன் அடிச்சிடறாங்க, என்ன பண்ணுறது ஒன்றுமே எனக்கு புரியல. இப்போதைக்கு இதை நினச்சி நான் சாப்பிட போகிறேங்க. அப்பா முருகா.
வயிறு வண்டியில் வரும்போது கப கப கபகம் சவுண்டு கேட்குது. சில டைம் எனக்கு பயங்கரமாக சவுண்டு கேட்கும். என்னடா சவுண்டு கேட்பாங்க சில டைம்லாம், அந்த மாதிரிலாம் கேட்கும். ஓகே, அப்படியே சாப்பிட்டு நிழலில் போட்டு வண்டியை உட்கார போகிறேன். இங்கே வெயிலாக இருக்குது. வரும்போதே ஒரு செடி பார்த்துட்டு வந்திருக்கேன். கரெக்டாக வண்டியை பார்க் பண்ணுற மாதிரி அந்த இடத்துல போய் பார்க்கிங் போட்டு உட்காந்துட்டு அந்த இடத்துல வச்சு வீட்டுக்கு போயிட்டு பார்ப்போம். வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ரொம்ப நாள் வீடியோ போடாமல் வீடியோ சுத்தமாக யூஸ் போக மாட்டேங்குது. பார்க்குற நீங்கள் ஒரு லைக் போட்டிங்கன்னா வீடியோ போகும், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீட்டுக்கு போயிட்டு இல்லை மேடம் வந்ததுக்கப்புறம் என்ன நடக்குதுன்ட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஆனால் இது நம்ம பசிக்கு வந்து இப்போதைக்கு அடங்காது. பட் வர வரைக்கும் பார்த்துப்போம். 3 முட்டை வேறு நான் போட்டிருந்தேன் அந்த ஹீட்டரில், அது வெவிச்சிட்டு அது அப்புறம் குப்பூஸ் எடுத்துகிட்டு வந்தேன் பஜ்லோ. அதை வச்சு நம்ம நைட் காலைல சாப்பிட்றலாம், குளிச்சுட்டு வந்து சாப்பிட்லான்னு பார்த்தா டக்குன்னு ஃபோன் அடிச்சிட்டாங்க. ஏ வண்டி மேடம் இந்த வேப்பம் போகிறான் நிழலில் கொண்டாந்து வண்டி நிப்பாட்டியிருக்கேன். எங்கே பாருங்க, நான் பாருங்க உங்களுக்கு கரெக்டாக காமிக்க. அடி சாம காத்துங்க பாருங்க, நிப்பாட்டியிருக்கேனே. செடி மேலே கிளை அடிச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கு மேலே வண்டி கோடு விடுவோம். அதனால் இதை என்ன பண்ண போகிறேன், வண்டியை வேற எங்கேயாவது நம்ம எடுத்து இப்போ செட்டில் பண்ணணும். மேலே ரொம்ப இதாக போயிடும். காற்று எப்படி அடிக்குதுன்னு காட்டுறோம் பாருங்களா. இந்த மரத்தை பாருங்க என்ன ஆட்டம் ஆடுதுன்ட்டுங்க பாருங்க. செம காற்று அடிக்குதுங்க இன்னைக்கு. அது பாருங்களா, இந்த கிளையெல்லாம் போயிட்டு கரெக்டாக அடிக்குது. வண்டியை முதல்ல நவுத்தணுங்க, வண்டி ஃபுல்லாக கோடு விழுந்துடும். அப்புறம் புது வண்டி ஓனர் ஒரு பார்த்தாருன்னா வைவார் கோடு எங்கடா போட்டு வந்துட்டு. ஆல்ரெடி இங்கே பாருங்க, உங்கள்கிட்ட காமிக்கணும்னு நினச்சேன். இந்த பாருங்க, இந்த இடத்துக்கிட்ட கோடு இருக்குது. பையன் வந்து இந்த இடத்துல சைக்கிள் எடுத்துகிட்டு போகும்போது கோடு போட்டான், தெரியுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டாக இந்த இடத்துல கோடு. அதை ஓனர்கிட்ட நான் வந்து மாரி பையன் போட்டான்னு சொன்னேன். அதுக்கே பையன் என்கிட்ட 2 நாளைக்கு வந்து பேசவே இல்லைங்க. நீ எப்படி நீ ஏன் போயிட்டு அப்பாட்ட சொன்ன என்ன வைக்கிறாரு அப்படின்னுட்டு. அதுக்கு அவர் 2-3 நாளும் என்கிட்ட பேசலைங்க. இருந்தாலும் நம்ம சொல்லாமல் இருக்க முடியாதுல்ல. திடீர்னு ஓனர் நான் பார்த்துட்டு யார் இந்த கூட போட்டேன்னு என்னகிட்ட கேட்டால் நம்ம தானே முழிச்சிக்கிட்டு நிற்கணும். வேப்ப மரம் நம்ம அந்த இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா இருக்குது. சாருங்க, செம காற்று பின்னி எடுக்குதுங்க. கரெக்டாக நம்ம ராமீஸுக்கு அப்படியே இந்த பக்கத்து வந்து நிற்கிறோம். நான் பாருங்க, அதான் பையன் ஸ்கூலு, அது பொண்ணு ஸ்கூலு. நண்பர்களே, போயிட்டு குளிச்சுட்டு வந்துட்டேன். நானும் சாப்பாடு வரும்னு பார்த்தேன், இன்னும் வரல. இன்னும் பெல்லு வந்து அடிக்கவே இல்லை. என்னன்ட்டு தெரியல. எனக்கு பசிக்க ஆரம்பிச்சிட்டு. காலையில் நம்ம எடுத்து வந்த குப்பு வந்து பஜ்ஜலங்க கிச்சன் வந்து எடுத்து வந்து வச்சேன். அப்புறம் நேற்று நம்ம கடையில் போயிட்டு குப்பூஸ் வாங்கிட்டு வந்தேன். இந்த குப்பூஸ் ரெடிமேட் குப்பூஸ். அப்புறம் அது கூட காலையில் 2 முட்டை போட்டு போனேன், அதையும் உரிச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை சாப்பிட வந்தால் பார்த்து மணி கரெக்டாக 2:20 ஆகிட்டு. குளிச்சுட்டு வந்துட்டேன் போயிட்டு டக்குன்னு சாப்பிடணும். சாப்பாடு வந்தால் அதை வேணால் நைட்டு எடுத்து சாப்பிட்டுப்போம். இப்போதைக்கு சாப்பிட்டு பார்ப்போம்.
காலை சாப்பாடு அவ்வளோ சீக்கிரம் அதிகமாக சாப்பிட மாட்டேன். எப்போதும் நைட்டு கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்ருவேன். அதனால் மத்தியானம் சாப்பாடு டேரெக்டாக வந்துடுவேன். இன்றைக்கி மணி வேறு 2க்கு மேலே ஆயிடுச்சு. பசிக்க ஆரம்பிச்சிட்டு நைட்டு கம்மியாக சாப்பிட்டதுனால செம பசிங்க. சாப்பிட்டு என்ன நடக்குதுன்ட்டு பார்ப்போம். மேடம் அடுத்த நைட்டு எங்கே போகிறாங்க, சாயந்தரம் எங்கே போகிறாங்கன்ட்டு கண்டினியூ பண்ணுறாங்க.
நண்பர்களே, மணி கரெக்டாக 6:30 ஆயிடுச்சு. மேடத்தை நம்ம எப்போங்க அழைச்சிட்டு வந்தோம்? வீட்டிலேருந்து 3:30 மணிக்கு கிளம்புனான்னு நினைக்கிறேங்க. போயிட்டு மத்தியான சாப்பாடு ஒயிட் ரைஸு சிக்கன் குழம்பு வந்தது. அப்படியே எடுத்து கொண்டாந்து வச்சுட்டேன். நம்ம அந்த பட்ஜெட்டில் அப்புறம் குப்பூசி வச்சு காலை மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டு முட்டையை வச்சு சாப்பிட்டு திரும்பி ஒரு 3:30 மணிக்கு அந்த சாப்பிட்லான்னு கையை வைக்க போனேன். மேடம் ஃபோன் அடித்து வண்டி ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டாங்க. இது எனக்கு மட்டும் கிடையாதுங்க, வீட்டு டிரைவராக இருக்கிற எல்லாருக்குமே ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, அதாவது நம்ம காலையிலேருந்து வேலையே இல்லாமல் இருப்போம். அதாவது நம்ம ஒரு நாள் ஃபுல்லாகவே வேலை இல்லாமல் இருப்போம். நமக்குன்னு பர்சனலாக ஒரு டீ போட்டு குடிப்போம், இல்லை குளிப்போம், இல்லை பாத்ரூம் போவோம், இல்லை நமக்குன்ட்டு ஒரு பர்சனலாக ஒரு வேலை எப்போ தொடங்குறோமோ கரெக்டாக ஃபோன் வந்துடும். இது ஆனால் இது எனக்குன்னு கிடையாது, வீட்டு டிரைவர் இருக்கிற எல்லாருக்கும் இந்த பிரச்சனை கண்டிப்பாக இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். நான் பார்த்துருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். ஐயோயோ, அது எப்படி தான் தெரியல எனக்கு. அது வீட்டு டிரைவர்லாம் வாங்கிட்டு வந்த சாபமா இல்லை வரமான்ட்டு தான் தெரியல. அது எனக்கு தெரிஞ்ச சாபம் கிடையாது, எனக்கு தெரிஞ்ச வரம்னு நினைக்கிறேங்க. மணி கரெக்டாக 6:32 ஆகிட்டுங்க. மேடத்தை கொண்டு வந்து இப்போ அவங்க அம்மா வீட்டில் விட்டேன். எங்கள் ஃபஸ்ட்டு நம்ம அம்மா டவுன்லேருந்து பசங்க மேடம் எல்லாரையும் அழைச்சிட்டு பூ கடைக்கு போயிட்டு பூ வாங்கிட்டு திரும்பி இங்கே கொண்டாந்து 2 பொண்ணுங்களையும் மேடத்தோட அம்மா வீட்டில் கொண்டாந்து விட்டுட்டு திரும்பி இப்போ மேடத்தையும் பொண்ணையும் மறுபடியும் இங்கே ஒரு சலூன் அழைச்சிட்டு போயிட்டு திரும்பி கொண்டு போய் மேடத்தோட அம்மா வீட்டை விட்டுட்டு திரும்பி இப்போ எங்கே போயிட்டு இருக்கேன்னா பசிக்குதுங்க. காலைல என்னங்க நீங்கள் சாப்பிட்டேன் சாப்பாடு ஒயிட் ரைஸு சிக்கன் குழம்பு அப்படியே வீட்டில் எடுத்து வச்சாங்க. சாப்பிட்லான்ட்டு தான் கையை வச்சு மேடம் ஃபோன் அடித்து வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டாங்க. அதான் இப்போ என்கிட்ட சுத்தமாக காசு கிடையாதுங்க. சுத்தமாக அண்ணன்ட்ட அப்புறம் ஃபோன் அடித்து கேட்டேன், காசு கேட்டான் ஒரு 3 மணி நேரம் காசு அனுப்பி விட்டான். சரி போயிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு ஏதாச்சும் 2 வடையை சாப்பிட்டு வரலான்னு தான் நம்ம இப்போ ஆளாலேருந்து இப்போ நம்ம ஹித்துக்கு வந்துட்டோம். உங்களுக்கு தெரியும், இந்த இடம்லாம் பார்த்துருப்பீங்க. இத்து லுல்லு அந்த இருக்கு பாருங்கள், இத்து லுல்லு. அங்கெல்லாம் போயிட்டு நம்ம எவ்வளோ ஃபன் பண்ணோம் மச்சான், நம்ம இன்னொருத்தனும் போயிட்டு. இப்போ அதெல்லாம் நம்ம பண்ணவே இல்லைங்க. எல்லாம் இப்போ அவன் டிரைவர் ஆகிட்டான். அப்புறம் அவனும் அவன் ஆமாங்க. அப்போ வீடியோ நம்ம எடுக்கும்போது 2 பேருமே டிரைவர் கிடையாது, 2 பேரும் லேபர் வேலை பார்த்துட்டு இருந்தானா. இப்போ 2 பேருமே டிரைவர் ஆகிட்டானா. அதனால் அவன் போயிட்டானோ ஒரு பக்கம். அதனால் நம்மளாம் அப்படியே தனியாக இங்கே வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம கடைக்கு போயிட்டு ஏதாவது டீயை சாப்பிடுங்க. சப்பா பசிக்க ஆரம்பிச்சிட்டு. பெட்ரோல் வேறு ரேஞ்ச் இன்னும் 305 தான் போகும். பரவாயில்ல, பெட்ரோல் ஓகே, நாளைக்கு ஓடும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், சப்போஸ் இல்லைன்னா நம்ம ஓனர்கிட்ட கேட்டு வாங்கிப்போம். கடைக்கு நம்ம வந்தாச்சு. என்ன இருக்கு சேட்டா?
எனக்கு ஒரு சாய், சுகர் கம்மி.
ஒரு சுகர் கம்மி சாய்.
அப்புறம் ஒரு ரெண்டு பழம்பொரி கொடுங்க. ரெண்டு கொடுங்க, ரெண்டு பழம்பொரி கொடுங்க. ஒரு சாய். இருக்கிற பசிக்கு ஒன்று சாப்பிட்டா பத்தாதுங்க. காசு இங்கேயே அனுப்பி விட்டு வரேன். கையில் காசு இல்லாமல் பெனிஃபிட்லேயே வச்சுக்கிட்டு ரொம்ப படாத படா இருக்குங்க.
போயிட்டு பழம்பொரி வாங்கிட்டு வந்துட்டேன். நல்லாயிருக்கும். நல்லா உள்ள பனானா, நல்லா பனானா வெட்டி நல்லா பட்ஸ் மாதிரி போட்டிருப்பாங்க. நல்லாயிருக்கும். இன்னும் முன்னாடி வந்து நல்லா சூடாக இருந்திருக்கும். ஆறி இருக்கு, பட் நல்லா தான் இருக்கும். நேரம் 9:30 10 மணி ஆகும்ட்டாங்க முடியும். இது அப்படியே சாப்பிட்டு என்ன நடக்குன்னு தெரியல. குடிக்கிறது தண்ணி இல்லைன்ட்டு வரும்போது ரூம்லேருந்து வரும்போது வாட்டர் can எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த வாட்டர் can அப்படியே அங்கே மேடத்தோட அம்மா வீட்டுக்கிட்ட தண்ணி வரும். அதில் புண்டு வச்சுக்கிட்டு போயிட்டு அப்படியே தண்ணியை புண்டுக்கிட்டு கடல் ஓரத்தில் அப்படியே குடிச்சிக்கிட்டு உட்காந்துருவாங்க தான் நடப்பேன். இப்படி தான் நம்ம வாழ்க்கை போயிட்டுருக்கு. என்ன பண்ணுறது, பரவாயில்ல. நாளைக்கு இதோட பயங்கரமாக இருக்கும். நாளைக்கு கண்டிப்பாக வீட்டை மறக்காமல் பாருங்கள். நாளைக்கு வந்து கல்யாண வீடியோ என்ன, எங்கே போகிறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது. நம்மளாம் உள்ளே போக மாட்டோம். நம்ம வந்து டிராஃபிக் அந்த மாதிரி தான் இருக்கும். பட் ஏதாவது இருந்தால் சம்திங் சொல்கிறேன், என்ன நடக்குதுன்னு நாளைக்கு தான் தெரியும்.
மேடத்தோட அம்மா வீட்டுக்கு வந்துட்டு பாருங்க, வண்டி அப்படியே கடலோரமாக போட்டுட்டு அப்படியே நிற்கிறேன். இப்போ எதுக்கு உங்ககிட்ட சொல்ல வந்தேன்னா, உங்களுக்கு ஒரு விஷயம் காட்டுறேன் பாருங்க. இது வந்து கடல். இது வந்து அங்கே இத்து அந்த இருக்குது. அந்த வண்டி அவ்வளோ லைட் எரியுது பார்த்தீங்களா? அது வந்து இத்து பிரிட்ஜு. அதில் வந்து பாலம் கட்டியிருக்காங்க வண்டி போகிறதுக்கு. அப்புறம் இந்த பக்கம் கடல் வந்துடும். இப்போ என்னன்னா தண்ணி நின்றுட்டு பாருங்கள். ஐயோ, இன்னும் மட்டும் வீடியோ எடுத்தேங்க. நமக்கு நேராக என் கைக்கு நேராக ஒரு கேப் இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து எங்கன்னா இத்த லுல்லுக்கு பின்னாடி ஒரு பெரிய மசூதி இருக்குங்க. அந்த மசூதிக்கிட்ட ஒரு சின்னதாக ஒரு இது குளம் மாதிரி இது கிணறு, இது கிணறுங்கிற குளம் மாதிரி கடல் இருக்குது. அந்த கடலுக்கு வந்து தண்ணி வந்து இந்த இருக்குது பார்த்தீங்களா? அந்த அந்த இந்த இருக்குது பார்த்தீங்க, கைக்கு நேராக கருப்பு கலர் இருக்குது பார்த்தீங்களா? அது உள்ளார தான் போயிட்டு ரிட்டன் வரும். அது வந்து அந்த இடத்தின் கடல் வந்து துக்காமல் அந்த இடத்த வந்து கவர்மெண்ட் அப்படிங்கிற கடலை வந்து அந்த இடத்துல ஒரு அழகாக அந்த மசூதிக்கு பக்கத்தில் வைக்கணுங்கிறதுக்காக இந்த கடல் தண்ணியில் ஏறும்போது அது ஏறி உள்ளே போகும். திரும்பி இது இறங்கும்போது அது இறங்கி அவ்வளோ சீக்கிரம் வராது. அதுக்குன்னு ஒரு லாக்கு வச்சுருப்பாங்க, ஒரு மேக்ஸிமம் லெவலு. ஆனால் இன்னும் மட்டும் நான் பார்த்தேன் தண்ணி வந்துச்சு. நீங்கள் வீடியோ ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க, லைட்டாக அதில் தண்ணி வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஓகே, என்ன நடக்குன்ட்டு பார்ப்போம்.
ஓகே நண்பர்களே, வண்டியை கொண்டாந்து போட்டு அப்படியே உட்காந்துருக்கேன். என்ன நடக்குது அப்படிங்கிறத கண்டினியூ பண்ணுறேன்.
சிலம்பூரி வந்து ஒன்று சாப்பிட்டுட்டேன், ஒன்று வண்டியில் என்ன வச்சுருக்கேன். தண்ணி கொண்டுட்டு வந்துட்டேன். அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு திரும்பி அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு பழமுறை சாப்பிட்டுட்டு அப்படியே மேடத்தை அழைச்சிக்கிட்டு நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதான். அப்புறம் நண்பர்களே, அப்புறம் இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் எனக்கு ஒன்றும் கிடையாது. அப்புறம் அழைச்சிக்கிட்டு அவங்களுக்கு எத்தனை மணியாக இருந்தாலும் வீட்டுக்கு தான் போகணும். இதுக்கப்புறம் எந்த வேலையும் கிடையாது. வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு படுத்து தூங்க வேண்டியதான். நாளைக்கு கண்டிப்பாக வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நாளைக்கு டே எப்படி, கல்யாணம் எப்படி, எங்கே என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் மறக்காமல் இன்ஃபார்ம் பண்ணுறேன். பாய், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, பாய் பாய்.